அறிவுடைமை அறிவற்றாம் காக்கும் கருவி செருவாரிக்கும் உள்ள லிக்கல் ஆகா அரண் சென்ற இடத்தால் செலவிடா தீதோரி நன்றியின் பால் உட்பதறிவு எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்பொருள் காண்பதறிவு என் பொருளாக செல சொல்லி தன் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு உலகம் தையது ஒப்பம் மலர்தலும் கூ என்னுடைய ரேணு இல்ல எதிரத காக்கும் அறிவினத்து இல்லை அதிர வருவதோர் நோய் நன்றி வணக்கம் அன்பியினும் ஆர் முறைமை அதி இனும் நண்பெனும் நாடார் சிறப்பு அன்பு பிரமந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் சிறப்பு நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் என் பேர் தாமஸ் நான் ஆறாம் வகுப்பு படிக்கும் மாணவி திருக்குறள் அன்புடைமை அன்பிற்கு தாளார்வரர் புன்கண்ணில் பூசல் I அன்புடைமே அன்புக்கும் உண்டோ மலைக்குத் தால் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் உரிய பிறர்க்கு அன்போடு என்ற வரைக்கென்ப ஆருவிற்கு என்போடு ஏந்தர் தொடர்பு அன்பினும் ஆர்வம் உடைமே அதியினும் நண்பென்னும் நாடா சிறப்பு அன்பு சமந்த வரைக்கென்ப வையகத்து என்புற்றால் ஏதும் சிறப்பு நன்றி வணக்கம் அன்புடைமை அன்பிற்கு என் பேர் லத்தா நான் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவி அறிவுடைமை அறிவற்றால் காக்கும் கல்வி செருவார்க்கும் உழலுக்காக ஆரன் சென்ற இடத்தால் செலவிடாத திதோரையை நன்றின் பால் வைப்பது தறிவு எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மேப்பொருள் காண்பதறிவு உலகம் தள்ளியது ஒப்பம் மலர்த்தலும் கூங்கலும் இல்லாதறிவு நன்றி வணக்கம் அன்புடைமை உண்டோ உண்டோ அடைக்கு ஆளுநர் புண்கணில் பூசல் தரும் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடைய பிறருக்கு அன்பின் மரியாதை உயர்நிலைக்கு அக்பிரார் உடம்பு அடைக்குதல் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும்பி லதனை வெயில் போல காயும்பே அன்பிலாதனை அறம் அன்புற்று அமர்ந்த வழக்கேற்ப வைய கத்தி இன்புற்றால் எயினும் சிறப்பு அடுத்து வேல்ஸ் பள்ளியில் இருந்து சி சிவசங்கர் ஜெயசந்த் dance see கொள்கிறேன் என் பெயர் பள்ளியில் ஏழாம் வகுப்பு திருக்குறள் அதிகாரம் அறிவற்ற காக்கும் கருவி சென்ற இடத்தால் நன்றின் பால் ஊய்ப்பது அறிவு எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்பொருள் காண்பது அறிவு என் பொருளவாக செல சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு உலகம் தழியது ஒப்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு அறிவுடையார் ஆவது அறிவார் அறிவிலார் அக்தரி கல்லாதவர் அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் எதிரதா காக்கும் அறிவினார் கில்லை அதிர வருவதோர் நோய் அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவில் அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர் நன்றி வணக்கம் வணக்கம் என் பெயர் ராஜான் நான் வேஸ் குளோபல் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன் இன்று திருக்குறள் ஒப்பித்தல் போட்டியில் அதிகாரம் அறிவுடைமை திருக்குறள்களை கூற வந்திருக்கிறேன் அறிவற்ற காக்கும் கருவி செருவாருக்கும் உள்ளளிக்கலாதா அரண் சென்ற இடத்தால் தீதோரி நன்றிற்பால் குவிப்பது அறிவு எப்பொருள் பொருள் யார் நான் வேல்ஸ் குளோபல் ப பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன் திருக்குறள் அன்புடுமை அன்பிற்கும் முன்பு அடைகுண்டால் ஆர்வர புண்கணில் கூசல் தரும் அன்பிலால் எல்லாம் தமக்குரிய அன்புரிமை என்றும் என்புரிய பிறகு அன்புடன் அன்பு இன்னும் வழக்கென்ப ஆர்விற்கு என்பினும் தொடர்பு அன்பிற்கும் அன்பிற்கும் அமர்ந்த வழக்கென்ற வையத்து எம்புற்ற ஏதும் சிறப்பு அறத்திற்கே அன்பு சார் என்ற அறியார் மரத்திற்கே அத்தே துணை என்புடைமை என்புடைமை காயுமே அன்புடைமை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் அன்பகத்தில்ல நன்றி அரசு எம்எஸ்நகர் தீட்சிதா

பொருள் யாரையார்க் கேட்பினோம் என் பெயர் நிலா நான் ஏழாம் வகுப்பு படிக்கின்றேன் அறிவுடைமை எப்பொருள் யாதையார்பாய் கேட்பினோம் அவ்வொருள் மெய்பொருள் காண்பது அறிவு அஞ்சுவது அஞ்சாமை கேள்மை அஞ்சுவது அறிவா வகுப்பு பள்ளியின் பெயர் ஜி கே டி எம் பி எஸ் கிளண்டோன் எப்பொருள் யாராவ் கேட்பினோம் அப்பொருள் மைபோருள் காண்பது அறிவு அஞ்சுவது அஞ்சாமை அழிவார் தொழில் போன் அடுத்தது காட்டும் முகம் அடுத்து எஸ் கே பள்ளி சத்யா சண்மதி சஞ்சய் மகாலட்சுமி தயாராக இருக்கும் என் பேர் சாமிலி நான் நாராம் மகிழ் படிக்கின்றேன் யாராய் கேற்பினும் அப்பொருள் பைப்பொருள் காண்பது அறிவு அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார்